நிறைந்து துப்பிதழ் என துவங்கும் திரு ஆணைக்கா திருப்புகள் நிறைந்து துப்பிதழ் தேனூரல் நேரென மரம் தரித்த கண் ஆளால நேரென நெடும் சுருள் குழல் ஜீமூத நேரன நெஞ்சின் மேலே நெருங்கு புத்தன மாமேறு நேரன மருங்கு நிஷ்கள ஆகாச நேரன நிதம்பு முக்கணர் பூணார நேரன நைந்து ஜீவன் குறைந்திதப்பட வாய்ப்பாடி ஆதரவழிந்து அழைத்து அணைமேல் வீழு மாறொடு குமண்டையிட்டு உடை சோரா விடாயில் அமைந்து நாபி கொடைந்து எழைப்புறு மாமாய வாழ்வருள் மணந்தையர்க்கு ஒரு கோமாளமாகிய குரங்கை ஒத்து உழல்வேனோ மனோரயம் என்று சேர்வேன் களைப்பி தருகின்ற பெரிய மாய வாழ்க்கையை தருகின்ற பொது மாதர்கள் பால் ஒப்பற்ற மகிழ்ச்சியை கொள்ளுகின்ற குரங்கை போன்று திரிவேனோ மனமுடுக்கும் என்று அடைவேன் மறந்து சுக்ரீப மாநீச்சன் வாசலில் இருந்து உளுத்த நீ ஓராததேது சொல் மனம் கழித்திடலாமோ துரோகித முன்பு வாலி தான் சொன்ன சொல்லை மறந்து போன சுக்ரீவன் என்னும் மகா நீச்சன் எழுந்தோனுடைய இழுப்பிடத்தில் வாசலில் நின்று ஏ லுத்தனே லோபியே பேராசி உள்ளவனே நீ தெளிவு அடையாததற்கு நீ உணர்ச்சி பெறாதிருப்பதற்கு ஏது காரணம் என்ன சொல் கள்வண்டு மனம் கழிப்புறுதல் நியாயமா உன் செய்கை துரோகிதம் பாதகமாகும் முன்பு வாலி செய் விக்ரம சீராமன் நான் நிலமறிந்த விச்சரம் ஓஹோ கெடாதிரி வரும்படி குறையாய்ப்பார் வளாகவம் என்று பேசி முன்பு வாலியை வதம் செய்து அழித்த பராக்கிரம ஸ்ரீராமன் நான் நிலம் உலகெல்லாம் அறியும் இச்சரம் இந்த என்னுடைய அம்பை ஓகோ கெட்டுப்போக வேண்டாம் இனியேனும் தாமதிக்காது வரும்படி போய் சொல் பார்ப்பாயாக பல போர்களில் விளைவி என்றெல்லாம் லக்குமணர் மோதமாக சுக்ரீவனுக்கு சொல்லி அனுப்பி பேசி அறந்தழித்து அனுமானுடு மா கடல் வரம்படைத்ததின் மேலேறி வணன் அரண் கொலைத்து எதிர் போராடு நாரணன் மைந்தனான தர்ம நெறி விளங்கும் அனுமாரோடு சென்று பெரிய கடலை அணையிட்டு அடைத்து அந்த அணை மீது போய் ராவணனுடைய கோட்டைகளை அழித்து எதிர்த்து போர் செய்த நாராயணமூர்த்தியின் குமாரனான அனங்கன் மைத்துண வேளே கலாபியின் விலங்கு வேலாயுதா வியன் நலன் கயப்பதி வாழ்வான தேவர்கள் தம்பிரானே மன்மதனுக்கு நாம் வேளே மயில் மீது விளங்கும் வயலூர் வேலாயுத பெருமாளே சிறப்பும் நலமும் கொண்ட ஆனைக்கா என்னும் பதியில் வாழ்வு கொண்ட தம்பிரானே தேவர்கள் தம்பிரானே குரங்கைப் போன்று திரியும் நான் மன ஒடுக்கும் என்று அடைவேன் கார்காலம் ஆவணி புரட்டாசி கழிந்ததும் சேனையுடன் வந்து உதவுகிறேன் என்று சுக்ரீவன் ராமருக்கு வாக்கு தத்தம் செய்கிறான் தான் சொன்ன பேச்சை மறந்து கல் உண்டு சுக்ரீவன் காலம் கழிக்கிறான் ராமர் கோபம் கொண்டு லட்சுமனை நோக்கி சுக்ரீவன் சொன்ன எல்லையை கடந்து தூள்கிறான் இன்னும் அவன் வரவில்லை தர்மநதியை மறந்து விட்டான் வாழ்வின் மயங்குகிறான் நீ அவனிடம் போய் உள்ளத்தை அறிந்து வா தர்மத்தை நிலைநிறுத்த நான் எடுத்துள்ள பில் உண்டு அம்பு உண்டு காலனும் உண்டு என்று சொல் வானரப்பேரே மாண்டுபோம் என்று சொல் என்று கூறி அனுப்புகிறார் பின் ஹனுமாரும் தாரையும் இடை நின்று லக்ஷ்மணருக்கு சமாதானம் கூறி சுக்ரீவனை பெரும் சேனையுடன் ராமரிடம் மன்னிப்பு கேட்கும்படி செய்து நட்பை நிலைநிறுத்தினார்கள் நிறைந்த தொப்பிதழ் தேனூரல் நேரன மரந்தரித்த கணாலால நேரனம் நெடுஞ்சொருட்குழல் ஜி மூத நேரனம் நெஞ்சின் மாமேறு மறுங்க நிற்களம் ஆகாச நேரணம் நிதம்பண்புணார நேரணம் நைந்து சீவந்தி தப்படவாய் பாடியாத மண்டை எட்டுடை சோரா விடாயிலம் மைந்து நாபிம் கூடை இந்திலை புரு மாமாய வாழ்வருள் மடந்தயார் கொரு கோமலமாகியம் குரங்கை அத்துளல் வேனோ மென்று சேன்

மானோடு மாகடல் வரம் படைத்ததின் மேலே இராவணம் நரன் குலைத்ததிர்ப்பு mae betho co no amser yn wancam